வணக்கம். இப்போ போட போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா அன்லோடர் வால்வு, அதான் ஃப்ரண்ட் வால் பிளாக்கில் unloader valve very very important. So எல்லா கண்ட்ரோலும் ஃப்ரண்ட் வால் பிளாக்கில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதை பற்றி இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃப்ரண்ட் வால் பிளாக்கில் அன்லோடர் வால்வு பற்றி மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னாக்கா அது வந்து யாரும் அதை கழட்டவே மாட்டாங்க. ஸோ எம்ஆர்வி போயிடுச்சு, ஏஆர்வி போயிடுச்சு, சீல் கிட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அன்லோடர் வால்வு யாருமே செக் பண்ண மாட்டாங்க. ஸோ அன்லோடர் பற்றி இப்போ தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஓரிங் மாட்டி நான் அதை மாட்டிடுவேன். இது எஸ்கார்டோட வண்டியோட வால் பிளாக்கு, அதோட அன்லோடர் வால்வு தான், சரிங்களா? இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் வால் பிளாக்கில் நான் ஆல்ரெடி அன்லோடர் வால்வு கழட்டிட்டேன். ஸோ அந்த ஹோல் நான் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து அன்லோடர் வால்வு. அதுக்கு மேலே இருக்குது இது பாருங்கள், pre cut off valve. So இதையும் நன் எம்ஆர்வியும் அட்ஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் இதில் ப்ரெ ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். நீங்கள் வெறும் எம்ஆர்வியில் மட்டும் ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ப்ரீ கட் ஆஃபில் விட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு ட்ராப் ஆகும். வெறும் ப்ரெஷர் கேஜில் மட்டும்தான் காட்டும். உங்களுக்கு லோடு எடுக்கும்போது லோடும் எடுக்க முடியாது, சரிங்களா? இதிலேருந்து அதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்பூல் இருக்கும், ஸ்ப்ரிங் இருக்கும், இன்னொரு கீழே வந்து ஒரு அன்லோடர், அதாவது டம்ப் வால்னு கூட சொல்லலாம். இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு டம்மி இருக்கும். நான் ஜேசிபியில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இந்த மாதிரி. ஸோ அதை பார்த்தும் கற்றுக்குங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அந்த ப்ரீ கட் ஆஃப் வால்வையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் ஸ்ப்ரெ ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும், சரிங்களா? அது வந்து மறந்துடாதீங்க. அன்லோடர் வால்வில் எவ்வளோ ப்ரெஷர் செட் பண்ண முடியும் அப்படிங்கிறத ப்ரீ கட் ஆஃபில் தான் இருக்குது. ஸோ இதுதான் அந்த வால்வு. அதுக்கு ஒரு ஓரிங் நான் வந்து என்கிட்ட கரெக்டான ஓரிங் இல்லை, ஆனால் வந்து நான் மேட்ச் ஆகிற மாதிரி போட்டிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தாங்கும் லோடு. ஸோ அதில் நம்ம போட்டு டைட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புதுசாக ஒரு ஓரிங் நம்ம போட்டுட்டு இந்த மாதிரி செக் பண்ணும்போது எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம எப்பயுமே கரெக்டான ஒரு ஓரிங்கை சூஸ் பண்ணி போட்டால் மட்டும்தான் கரெக்டான ப்ரெஷர் அந்த இடத்துல தாங்கும், நமக்கு கரெக்டான ஒர்க்கு அந்த இடத்துல கிடைக்கும், சரிங்களா? என்கிட்ட இருக்க ஓரிங்கை நான் மேட்ச் பண்ணி போடுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன், நான் புதுசாக வந்துடும். ஸோ இதே போல் நீங்களும் அதுக்கு ஆர்டர் பண்ணி கரெக்டான மேட்ச் ஓரிங் சூப்பராக போட்டுருங்க, ஒன்றுமே கிடையாது. ஓரிங்கோட வேலை என்னது, ஆயில் அந்த பக்கம் இருந்து இந்த சைடு ரிட்டர்ன் விடக்கூடாது, வேறு எதுவும் கிடையாது, சரிங்களா? இப்போ பார்க்கலாம், நான் மாட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஸ்பூலை உள்ளே போட்டுருங்க. அதுக்கு மேலே ஒரு எயிட் எம்எம் டம்மி இருக்கும், அதுக்கு கீழே இந்த ஸ்பூல் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், அப்புறமா இந்த டம்ப் வால்வும் நம்ம போட போகிறோம். ஸோ பார்த்தா உங்களுக்கு இப்போ புரியும். இந்த ஸ்பூலை கொஞ்சம் ஷேக் பண்ணி இது ஃப்ரீயாக போயிட்டு வரணும், அப்போ தான் ப்ராப்ளம் இல்லைன்னு அர்த்தம், சரிங்களா? ஒரு மாதிரி ஸ்டெக் ஆகுது, இந்த மாதிரி திரும்ப வெளியே வரல அப்படின்னாக்கா வால் பிளாக்கில் ஏதோ ஒரு ஃபால்ட், ஏதோ பிரச்சனை, ப்ராப்ளம், இஷ்யூ இருக்குதுன்னு அர்த்தம், சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அனலைஸ் பண்ண முடியும். அது அந்த ஸ்ப்ரிங்கு அந்த டம்ப் வால்வு நம்ம போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து அந்த காயில் இருக்கும், அந்த காயிலோட நம்ம சேர்த்து போடணும். அந்த காயில் இருந்ததுன்னா ஒரு மாதிரி ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அந்த காயில் எடுத்தாலும் பிரச்சனை கிடையாது, கொஞ்சம் வேகமாக இருக்க மாதிரி நமக்கு தெரியும். அதான் வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. அது காயில் இல்லைனாலும் ஓடும் நல்லா தான். ஸோ நம்ம ஸ்ப்ரிங்கை வச்சுட்டு உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு அந்த ப்ரீ கட் ஆஃப் வால்வு வீடியோவும் நான் போடுறேன், அடுத்தது பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த அன்லோடர் வால்வுக்கு ஓரிங் மாற்றி போட்டால் தான் உங்களுக்கான ஸ்டெபிளைசர் இறங்காமல் இருக்கும். ஸோ ப்ரெஷர் ட்ராப் ஆகாமல் இருக்கும், அதே ஒரு லோடு எடுத்தாலும் இறங்காமல் இருக்கும், சரிங்களா? முடிஞ்சிச்சு. இது பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள்.